மேனா மினுக்கி சிறுகதை. எழுதி குரல் கொடுப்பவர் உங்கள் ஜோ. வேதமுத்து பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர். அவரது செல்ல மக தான் இந்திரா. அந்த ஊரில் படித்த முதல் பட்டதாரி பெண் இன்ஜினியர். வயசு இருபத்தஞ்சு. ஐடி பார்க்கில் வேலை செஞ்சவ. தற்போது கல்யாண ஏற்பாடு நடைபெறதுனால வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டில் இருக்கா. அவளது அப்பாவின் நண்பர் பக்கத்து ஊர் தான், பெயர் குழந்தைவேல். அவரது மகன் சேகர், பழைய பேர்வழி. சேகரை நேரில் பார்த்தால் கையெடுத்து கும்பிட்டு போடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு யோக்கியன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, படு மோசமான துஷ்டன். அவனை பார்த்தா பல தொல்லைகள் வந்து சேரும். அதனாலேயே அவனை வேண்டா வெறுப்போடு மனதில் கருத்தி கொண்டும் வெளியில் பாசாங்கு கும்பிட்டு போட்டும் நகர்ந்து போயிடுவார்கள் அந்த ஊர் மக்கள். இதில் விசேஷம் என்னன்னு பார்க்குறீங்களா? சேகருக்கு தான் இந்திராவை கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்காரு வேதமுத்து. இந்த கல்யாணத்தில் இந்திராவுக்கும் அவளது அம்மா பூங்காவனத்திற்கும் சுத்தமாக பிடிக்கல. அதே ஊரில் தான் வேதமுத்துவன் தங்க முருகேஸ்வரி தனது மகன் சரவணனுடன் வாழ்ந்து வராங்க. சரவணுக்கு பெரிய படிப்பு ஏதும் இல்லை என்பதை விட படிப்பு எதுவும் ஏறவில்லை என்பது தான் உண்மை. அவனது அப்பா இவன் மூன்று வயசு இருக்கும்போதே இறந்துட்டார். அவனது அப்பா பெரிய கார் டிரைவர் என்னும் வீரன் சூரன் என்றும் பலவாறு சொல்லி வைக்க அவனும் அப்பா மாதிரியே கார் டிரைவர் ஆகி இன்னைக்கு மெக்கானிக் ஆகி பத்து பேரை உதவிக்கு வைத்து கொண்டு கார் மெக்கானிக் வேலையை செய்து கொண்டு இருக்கான் சரவணன். வேதமுத்துவும் முருகேஸ்வரியும் உள்ளூரில் தான் வாழ்ந்து வர்றாங்க. என்றாலும் அண்ணன் தங்கச்சிக்குள்ள இருபது வருஷமாக பேச்சுவார்த்தையே கிடையாது. என்ன பகைன்னு இது வரைக்கும் அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் தெரியாது, சரவணனுக்கும் தெரியாது. அப்படியே போய்கிட்டு இருக்கு கதை. ஒன்று மட்டும் தெரியும், தனது தாய் மாமன் வேதமுத்து தான் அப்படின்னு. ஆனாலும் அவர்கிட்ட எந்த சிபாரிசுக்கும் போனதில்லை சரவணன். தெரிஞ்சோ தெரியாமலோ சரவணனும் இந்திராவுக்கும் அரசல் புரசலாக காதல் வளர, தன்னை பக்கத்து ஊருக்காரு குழந்தைவேலு மகன் சேகருக்கு அப்பா கல்யாணம் செஞ்சு வைக்க போறாரு, அதனால நீ அம்மாவோட வந்து என்னன்னா பொண்ணு கேளு அப்படின்னு சொல்ல இந்திரா சரவண முருகேசிட்ட சொல்ல, முருகேஸ்வரி அதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க, திகச்சும் போயிட்டாங்க. இருந்தாலும் சரி மகன் கேட்டுட்டான்ல, சரி வா அப்படின்ட்டு காலம் செய்கிற வேலை அப்படின்ட்டு நேராக அண்ணன் வீட்டுக்கு போகிறா பொண்ணு கேட்க. தாம்பாளத்தட்டோட பெண் கேட்க சென்றோன்னா முருகேஸ்வரி போயிட்டாங்க.
பெண்ணு கேட்டு வந்த முருகேஸ்வரிட்ட தாட் போட்டுன்னு குதிக்கிறாரு வேதமுத்து. சும்மா கொந்தளிச்சு போயிட்டாரு. ஒழுங்கு மரியாதை வெளியே போங்க, இல்லை மானம் கெட்டணும் அப்படின்னு கத்துறாரு. சரவணனுக்கு கோவம் வந்து கையை முறுக்கிக்கிட்டு வேதமுத்துவை அப்படியே என்னமோ நினச்சிட்டு போகிறான். அவனோட கையை அழுத்தி பிடிச்சி முருகேஸ்வரி இருடா பொறுமையாக இருடா அப்படின்னு கையை அழுத்தி பிடிக்கிறாங்க. முடிவா இப்போ என்னென்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறா முருகேஸ்வரி. முடியாதுன்னு சொல்கிறேன், போங்க வெளியே அப்படின்னு கோபத்தில் கத்துறாரு வேதமுத்து. இப்போ போகிறேன், ஆனால் நீயே எங்களை தேடி வருவ, சரவணா வாடா போகலாம் அப்படின்னு சரவணன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க முருகேஸ்வரி. இவங்க போகிறத பார்த்துட்டு இந்திராவும் பூங்காவனமும் அப்படியே கண்ணீர் சிந்த பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கே நடக்கிற எல்லா சமாச்சாரத்தையும் அமைதியாக வெத்தலையை போட்டு மென்று கொதப்பிக்கிட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு கிழவி. அந்த கிழவி வேதமுத்துவோட அப்பத்தா. அந்த கிழவியில கண்களில் கோப வெறி அப்படி கொதிக்குது. சில நாட்கள் சில வாரங்கள் போயிடுச்சு. கல்யாண ஏற்பாடுகளை தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாரு வேதமுத்து. இந்திராவின் செயல்பாடுகளில் கொஞ்சம் மாற்றம் வருது. பகல் முழுக்க தூங்குறா. மாலை நேரம் வந்துட்டா தன்னை பலவாறு அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கா. தினமும் தலைக்கு குளிக்கிறா. முடிய அழகா வாரி வாரி ரெட்டை சடை போட்டுக்கிட்டா. உதட்டு சாயம் பூசிக்கிறா. கண் இமைகளுக்கு கருமையை தடவிக்கிறா. தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு தன்னை தானே பார்த்து ரசிக்கிறா. பின்னாடி பார்த்தீங்கன்னா முறைச்சுக்கிறா. அவளை அறியாமல என்னென்னமோ பண்ணுறா. பார்த்துக்கிட்டே இருக்கா. ஒரு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிழவிக்கு பகீர்னு பயம் வந்துருச்சு. காரணம், இந்திரா ஒன்றும் இப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணுறவ இல்லை, எப்போதும் சிம்பிளாக தான் மேக்கப் போட்டுக்கிட்டு போவா. ஆனால் சில நாட்களாக இந்திரா இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறத மேக்கப்பை பார்த்துட்டு கிழவிக்கு கிளியை ஏற்படுத்துது. காரணம் இல்லாமல் இருக்குமா? கிழவிக்கு மட்டும் என்னன்னு தெரியல. வேதமுத்துக்கும் சரி பூங்காவனத்துக்கும் சரி, அவ பண்ணுற இந்திரா செய்கிற எல்லா விஷயமே ஒரு மாதிரியாக போய்கிட்டு இருக்கு. இந்திரா இரவு நேரங்களில் சத்தமாக சிரிக்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுவும் அப்படி மட்டுமா பண்ணா, அதுவும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இந்திராவுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சு ஊர் பேச்சாகி போச்சு. அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்க, கிளவி மெல்ல வந்துடா, இதில் இதே இப்படியே விட்டா ஆகாது அப்படின்ட்டு பேய் பிடிச்ச பெண்ணுமா சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே வேதமுத்துக்கிட்ட கிளவி சொல்கிறா, டேய் வேதமுத்து, அவதான்டா, அவளே தான் அந்த மேனாமணிக்கு தான் வந்திருக்கா, புரியுதா உனக்கு?
புறப்படு உடனே பாண்டி கோயிலுக்கு. கோயிலில் இவளை கட்டி வச்சு பேசிட்டு வரணும், புரியுதா? அப்போ தான் எல்லா விஷயமும் சரியாகும். கிளவி சொல்ல சொல்ல வேதமுத்துக்கு அப்படியே வேக்க ஆரம்பிச்சிருச்சு. மதுரை பாண்டி கோயில் போயிட்டாங்க. ஜடாமுடி, தாடி, மீசை முறுக்கிய மீசை, நெற்று நிறைய திருநூறு, அதில் ஒரு பெரிய குங்கும பொட்டு, கையில் உடுக்க மிரட்டிக்கிட்டு இருந்தார் பூசாரி. இந்திரா தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு தலையை ஆட்டி ஆட்டி நாக்க துருத்திக்கப்படிய திட்டிக்கிட்டு இருந்தா. டேய் நிறுத்துடா, உன்னை என்ன ஒன்றும் செய்ய முடியாதுடா சொல்லிவிட்டு சத்தமாக சிரித்து இந்திராவுடன் பூசாரி சாட்டை எடுத்து ஒரு சொலட்டி சொலட்டி அப்படியே சும்மா மூச்சு விடாமல் பேசுனா. ஏய் யார் நீ? எதுக்கு இந்த பொண்ணு மேலே வந்திருக்க? உன்னை ஏவி விட்டவன் யாரு? அவ எந்த திசையில் இருக்கா? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை நான் செஞ்சு தரேன். பேசாம வாங்கிட்டு இந்த புள்ளைய விட்டுட்டு போயிடணும். இல்லை முரண்டு பிடிச்சின்னா சுடுகாட்டு காளி, என் அப்பன் பதினெட்டு படி கருப்பன் எல்லச்சாமி முனி மேலே சத்தியமாக சொல்கிறேன், மரியாதையாக நீ கேட்டுக்க. இல்லை நான் என்ன செய்வேன்னு உனக்கு தெரியும். சொல்லு, யார் நீ? பூசாரி உடுக்க அடித்து கொண்டே மீண்டும் சாட்டையை சொல்கிறாரு. சொல்கிறேன் சொல்கிறேன், நான் வேற யாரும் இல்லை, நானும் இந்த வீட்டு பொண்ணு தான். என் ஆசையிலெல்லாம் மண்ணை அள்ளி போட்டுட்டானுங்க. புருஷன் பிள்ளையோட வாழ வேண்டிய வயசில் அநியாயமாக செத்து போயிட்டேன்டா, செத்து போயிட்டேன். என் மகனையாவது வாழ வைப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் சொல்லிட்டு கண்களை சுற்றி சுற்றி எல்லாத்தையும் பார்க்குறா. வேதமுத்து, பூங்காவனம், கிழவி மூவரும் உடம்பு நடுங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன சொல்கிற? யார் உன் புள்ள? இந்த வீட்டு புள்ளைன்னு சொல்கிற? ஒன்றும் புரியலையே. உனக்கு புரியாதுடா, புரியாது. இதோ இருக்கானே இந்த குடும்ப தலைவன், அவன்கிட்ட கேட்டு பாரு, தெரியும். என்ன சொல்ற வர சொல்லு, அதை சொல்லு. மூன் நீ என்ன சொல்ல வர்ற அதை விளக்கமாக சொல்லு. மீண்டும் பூசாரி கத்த. நான் ஏன்டா சொல்லணும்? மந்தையில் அவன் வாயால் என்ன நடந்ததுன்னு சொல்ல சொல்லு. வேதமுத்துவை முறைத்தவாறு சொன்னாள் இந்திரா. சொல்ல சொல்கிறேன் சொல்ல சொல்கிறேன். சொன்னதுக்கு அப்புறம் நீ என்ன செய்ய சொல்றியோ அதை எல்லாத்தையும் செய்ய சொல்கிறேன். நீ இந்த வீட்டு புள்ள தானே, தப்போ சரியோ பாவம் செஞ்சு இருந்தா உன் குடும்ப குலம் செழிக்க வந்த மாதிரியே திரும்ப போயிடணும். பூசாரி சொல்ல வேதமுத்து நடந்தவற்றை சொல்லுங்கன்னு சொல்ல வேதமுத்து சொல்ல துவங்கினார். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பூங்குடி ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் செல்வா கூட வாழ்ந்து வந்த ஒரு பேர் குமாரசாமி. குமாரசாமிக்கு ஒரு மகன், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு ரெட்டை குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும். மகன் பேர் வேதமுத்து, மகள்கள் பேர் பரமேஸ்வரி, முருகேஸ்வரி. வேதமுத்து அப்போவே அரசியலில் நுழைய ஆரம்பிச்சிட்டாப்புல.
பரமேஸ்வரிக்கு படிப்பு சுமார் தான், ஆனால் அலங்காரம் செய்யறதுல பழைய கில்லாடி கெட்டிக்காரி. அவளை எப்போதும் குமாரசாமியோட அம்மா இருக்காங்களே வீராயி, மேனா மினுக்கி அப்படின்னு தான் சொல்லி திட்டுவாங்க, கொஞ்சுவாங்க. முருகேஸ்வரி படிப்பில் கெட்டிக்காரி, வெளியூரில் தங்கி கல்லூரியில் படிச்சுட்டு வர்றா. அதே ஊரில் கார் டிரைவராக இருந்த காளிமுத்துவுக்கும் பரமேஸ்வரியும் பழக ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் குமாரசாமி, வேதமுத்து, வீராயி மூவருக்கும் அவங்களுடைய பழக்கம் பிடிக்கலை. மூணு பேர்த்தோட எதிர்ப்பையும் மீறி காளிமுத்துவை கல்யாணம் செஞ்சுக்கிறா பரமேஸ்வரி. குமாரசாமி பெரிய மகன் செத்தே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கருமாதி நடத்திட்டாரு. கூடவே சாபமும் விடுறாரு. அவர் சாபம் பழிச்சது மாதிரி ஒரு வருஷம் கை குழந்தையோட கடை வீதிக்கு போகிறாங்க காளிமுத்துவும் பரமேஸ்வரியும். குழந்தைக்கு விளையாட்டு பொம்மை வாங்கிட்டு வரலான்ட்டு விளையாட்டு பொம்மை வாங்கிட்டு இருக்கும்போது வெளியூரில் த படிக்க போனா இல்லையா முருகேஸ்வரி, பரமேஸ்வரி தங்கச்சி, அவளை பார்த்துட்டா முருக பரமேஸ்வரி. தங்கச்சியை பார்த்த உடனே அவள் சோகத்தெல்லாம் கொட்டணும்னு நினச்சிட்டு ஓடி போய் அவளை கட்டி பிடிச்சி அழணுன்ட்டு நினப்பில் குழந்தைய வந்து காளிமுத்துட்ட கொடுத்துட்டு ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்காக போகிறா. அவள் கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அங்கிட்டு இருந்த அந்த ஒரு லாரி வேகமாக வந்து மோதி அதே இடத்துல அப்படியே மோதி கீழே விழுந்துட்டா பரமேஸ்வரி. உயிர் போகிற நிலைமையில இருக்க ஒரு நொடி தான் எல்லாம் நடந்து போச்சு. அந்த பக்கம் குழந்தைய வச்சுக்கிட்டு காளிமுத்தி ஓடு வர, இந்த பக்கம் அக்கா அடிபட்டாலே அப்படின்னு நினச்சிட்டு முருகேஸ்வரி ஓட, ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு அப்படியே கண்ணு சொருகி குழந்தையும் இது காளிமுத்தியும் ரெண்டையும் கையையும் பிடிச்சி முருகேஸ்வரி கையில் கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டா பரமேஸ்வரி. அதுக்கப்புறமும் குமாரசாமி, வேதமுத்து, வீராயி யாருக்கும் மனம் மாறவே இல்லை. பரமேஸ்வரி சாவுக்கு கூட அவங்க வரலைன்னா பார்த்துக்குங்களேன். பரமேஸ்வரி இடத்துக்கு முருகேஸ்வரி வந்தா. குழந்தைய குழந்தையா இருந்த சரவணுக்கு தாயாக மாறினா. காளிமுத்து எவ்வளவோ சொல்லியும் ஊருக்காக ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. காளிமுத்து சரவணனுக்காக முருகேஸ்வரியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் பரமேஸ்வரியை மறக்க முடியல அவனால். கொஞ்சம் கொஞ்சமாக மனசு காயப்பட்டு அவனும் சரவணுக்கு மூணு வயசு இருக்கும்போது அவனும் மனம் நொந்து செத்து போயிட்டான் ஒரு நாள். அப்படி இருந்தும் அவங்க மனசு மாறவே இல்லை. முருகேஸ்வரியும் ஒதுக்கி வச்சுட்டாங்க குமாரசாமி வேதமுத்துவும். அதுக்கு பிறகு தான் பூங்குடி வந்து சேர்ந்தாங்க. தபால் நிலையத்தில் தற்செயலாக பூங்குடி ஊருக்கு முருகேஸ்வரியும் வேலை கிடச்சி அவளும் அந்த ஊருக்கே வந்து சேர்ந்தா சரவணனோட. அதன் பிறகு இருபத்தேழு வருஷம் ஓடிவிட்டன. வருடங்கள் ஓடினாலும் பகை மட்டும் மாறாமல் இருந்துச்சு. வேதமுத்துவும் அதனால தான் அதனால தான் முருகேஸ்வரி சரவணனுக்கு பெண் கேட்க வந்ததும் அவர் பிடிவாதமாக பெண் தர முடியாதுன்னு சொல்லி மறுத்த விஷயமும் நமக்கு தெரிஞ்சது தான். ஒரு மாதிரி வேதமுத்து கதையை சொல்லி முடிக்க பூசாரி பேச துவங்கினார். இதை பாரு தாயி, குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்கிறது சகஜம். உன் சாவும் உன் புருஷன் சாவும் விதி. அதுக்காக வாழக்கூடிய உன் வீட்டு குல தெய்வத்தை நீ அள்ளி ஆட்டி படைக்கலாமா? போதாயி, நீ நல்லா இருப்ப. உன் பிள்ளைங்க இந்த பொண்ணுக்கு கட்டி வைக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் தானே? அப்படி சொல்லு. அப்படி சொன்னீன்னா நானே சொல்கிறேன், அவர் கட்டி வைக்க சொல்கிறேன். நீ என்ன சொல்கிற? பூசாரி கேட்க, எனக்கு சம்மதம் தாண்டா, அவனை சொல்ல சொல்லுடா, நான் போகிறேன். வேதமுத்தண்ணே சொல்லுங்கண்ணே, உங்கள் தங்கச்சி பையன் தானே, சம்மதம் சொல்லுங்கண்ணே, பாப்பா இறங்கி வந்திருக்குல்ல. பூசாரி சொல்ல வீராயி கிளவி வேதமுத்துக்கிட்ட சொல்கிறா, டேய் வேதமுத்து போதுமுடா, இனிமேல் அந்த சிறுக்கியை கஷ்டமா கஷ்டப்படுத்தக்கூடாதுடா, வேணாண்டா, அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்டா, என்ன பெத்த ராசா சொல்கிறத கேளுடா, மேனா மினுக்கி என்ன பெத்தவளே, நாங்கள் செஞ்சது எல்லாம் தப்பு தாண்டி, எதுக்கு அதுக்கு பரிகாரமாக என் பேரனுக்கே என் பேத்தியை கட்டி வைக்கிறேன்டி, உன் அண்ணங்கிட்ட சொல்லி சத்தியம்டி, இது சத்தியம் அப்படின்னு சொல்லி பாண்டி கோயிலில் வேதமுத்துவும் வீராய் கிழவியும் சத்தியம் பண்ணுறாங்க. சரவணனுக்கும் இந்திராவுக்கும் கல்யாணம் நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் வயது முதிர்ந்து கட்டிலில் உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்கிற வீராய் கிழவி அவங்கள பார்க்கறதுக்காக இந்திராவும் இந்திராவுடைய மாமியார் முருகேஸ்வரியும் வந்திருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே கிழவி எந்திரிச்சு உட்கார முயற்சிக்கிறா. அவனால் முடியல. உடனே முருகேஸ்வரி வந்து ஒரு தலானி எடுத்து அவருக்கு முதுகுக்கு பின்னாடி செவுத்தோடு ஒட்டி உட்கார வச்சு அமர வைக்கிறா. அமர வச்சோன்னே கிழவி இந்திராவை பார்க்குறா. இந்திரா வயிற்றை பார்த்த உடனே இந்திரா வந்து வெக் வெக்கப்போட்டு கீழே தலையை குனிஞ்சுக்கிறா. எத்தனாவது மாதம்டி அப்படின்னு திக்கி தண்ணீர் கேட்குறா. நாலு மாதம் முடிய போகுது அப்படின்னு முருகேஸ்வரி சொல்ல கிழவிக்கு ஒரே சந்தோஷம். என் குட்டி என் தாய் பேசுனா மறுப்பை சொல்லிக்கிட்டு பிறக்கட்டும், என் மேனாமினிக்கியே பிறக்கட்டும் அப்படின்னு அவளாக ஏதோ புலம்பி சந்தோஷத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கா கிழவி. பேத்தி மாசமாக இருக்கிற சந்தோஷத்தில் கிழவி சிரிச்சுக்கிட்டு இருக்க முருகேஸ்வரி கிழவி காதுகிட்ட போயிட்டு கிசு கிசுக்கிற, எப்படி கிழவி உனக்கு இப்படி ஒரு ஐடியா வந்துச்சு, அக்கா மாதிரி பே இந்திராவுக்கு பேய் பிடிச்ச மாதிரி நடிக்க சொல்லி, அதுவும் அக்கா மாதிரியே நடிக்க சொல்லி, பூசாரி கூட நீ வச்ச ஆளாதானுமே, நீ சொல்லி தான் அவர் எல்லாமே செஞ்சாருன்னு பேசிக்கிறாங்க. என்ன எல்லாமே நம்ம செஞ்ச கூட்டம் எல்லாமே களவாணி கூட்டம் தான் நம்ம எல்லாரும். அண்ணனுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியாது. அண்ணி கூட என்கிட்ட பாரு, அதுக்கப்புறம் தான் சொல்லுச்சு, போ நல்லா நாடகம் பண்ணிட்ட போ, எப்படியோ உன்னை இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு நீ தான் காரணமாக இருந்திருக்க, எல்லாம் நல்ல விஷயமா நடந்தால் சரி. கிழவிக்கிட்ட முருகேஸ்வரி சொல்ல, கிழவி சிரிச்சுக்கிட்டே நல்லது நடக்க நாடகம் போடலாங்களே போடலாம் தாயி அப்படின்னு சொல்ல, என்னவோ சரி போ, நீ நினச்சது நடத்திட்ட. ஆ கத்தினால் இந்திரா. என்னடி ஆச்சு கேட்க கிளவி. அதான் மேனாமுனிக்கு வயிற்றுல இருந்து உதச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு இந்திரா சொல்ல, கிழவிக்கும் முருகேஸ்வரிக்கும் ஒரே சிரிப்பு, அவ்வளவு சிரிப்பு அந்த கதையில்.